அர்ஜுனன் போர்க்குலத்தின் சிறந்த வில்லாளி. ஆனால் ஒரு நாள் அவனது பெருமை அவனை ஆழமாய் விழ வைத்தது. அவன் கூறினான், ராமன் பாலத்தை கட்ட மணிகள் கயிறுகள் வேண்டுமா? நான் இருந்திருந்தால் ஒரு அம்பிலேயே பாலம் கட்டியிருப்பேன். அந்த சொற்கள் யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த கேள்வி ஒரு வீர பக்தனை நோக்கிச் சென்றது. யார் அந்த வீர பக்தன்? அஞ்சலி பூசிய ஆஞ்சநேயர் Hanuman. அவர் அர்ஜுனனை அணுகி சுவாரஸ்யமாக சவாலிட்டார். உன் அம்பில் கட்டும் பாலத்தில் ஒரு கோழி கூட நடக்க முடியுமா என பார்ப்போமே. அர்ஜுனன் வீரம் கொந்தளிக்க தன் அம்புகளால் பாலம் அமைத்தான். ஆனால் Hanuman அப்போது தனது வாளை மட்டும் அதில் வைத்தார். அந்த பாலம் நொடியில் இடிந்தது. அர்ஜுனன் திகைத்து நின்றான். அவன் அரண்மனையும் ஆணவமும் குலைந்தது. அப்போதுதான் பகவான் Krishna வந்தார். அந்த சோதனையெல்லாம் நம்முடைய அகந்தைக்கு எதிரான பாடம் எனச் சிரித்தார். வீரம் உணர்வில் இருக்காது, அது பணிவிலும் ஞானத்திலும் தாங்கியிருப்பதே உண்மையான ஞானம். இப்படிப்பட்ட மறைந்த ஆன்மீக கதைகள் தொடர Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.